அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlogோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாசி மகா சிவராத்திரி. எப்போவுமே வருஷ வருஷம் மாசி மகா சிவராத்திரி பார்த்திங்கன்னா எங்களோட குலதெய்வ வழிபாடு இருக்கும். அதுக்காக கோவிலுக்கு, அதாவது சிவராத்திரி அன்னைக்கு நாங்கள் போக மாட்டோம். சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு அங்கே இது பூஜையெல்லாம் இருக்கும். ஆனால் வந்து அங்கே போனால் கொஞ்சம் தங்கறக்கெல்லாம் சௌரியம் பத்தாது அப்படிங்கிறதுனால எப்போவுமே அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா மாவிளக்கு, பொங்கல், மகா தீபாராதனை எல்லாம் இருக்கிறதுனால நாங்கள் எல்லாருமா அப்போ தான் காலையில் நேரமே தான் போவோம். அன்னைக்கும் அதே மாதிரி தான் காலையில் நேரமே கிளம்பி போகும்போது பார்த்திங்கன்னா பார்க்குறக்கே அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா திரும்புகிற பக்கமெல்லாம் வயலாக இருந்தது. அந்த காலையில் இளம் வெயிலில் அந்த பச்சை பசேல்னு வயலை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு வழியாக கோவிலுக்கு போயிட்டோம். கோவிலுக்கு போன உடனே உள்ளே போய் சாமியை பார்த்து சாமி கும்பிட்டு நேராக பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். எப்பவுமே பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போகும்போது தேங்காய், பழம், மாலை இதெல்லாம் வாங்கிட்டு போவோம். அதே போல் மாவிளக்கு வீட்டிலையே மாவிளக்கெல்லாம் முன்னத்து நாள் சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு மாவிளக்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு காலையில் நேரமே எந்திரிச்சு கிளம்பி கோவிலுக்கு போயிடுவோம். போகும்போதே பொங்கல் வைக்கிறதுக்கு பொங்கலுக்கு உண்டான ஜாமானங்க, அது கூடவே பொங்க தவளை எல்லாமே ரெடியாக நம்ம கொண்டு போயிட்டால் அங்கேயே வந்து அது வந்து ஒரு சின்ன கிராமந்தான், அங்கேயே விறகெல்லாம் விற்பாங்க. அதே போல் கல் கூட்டி அப்படி தான் பொங்கல் வைக்கணும், அதுதான் முறைன்னு சொல்லி எப்போவுமே வருஷ வருஷம் இது மாதிரி தான் பொங்கல் வைப்போம். போகும்போது நல்ல வெயில், அந்த வெயிலில் அடுப்பாக அதை விட அடுப்போட ஹீட்டுக்கும் அதுக்கும் பார்த்திங்கன்னா அப்படி வேர்த்து கொட்டிருச்சு பொங்கல் வைக்கிறதுக்குள்ளே. ஆனால் பொங்கல் வைக்கிற எல்லாருமே அதை ஒரு பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க. பொங்கல் நல்ல விதமாக வரணும், பொங்கி வரணும். அதே போல் சொந்த பந்தங்கள் எல்லாம் நல்லா ஒத்துமையாக நல்லா இருக்கணும். குடும்பத்தில் அடுத்த ஒரு வருஷத்துக்கும் இந்த பொங்கல் எப்படி வந்ததுக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம வீட்டில் எல்லாம் நல்லா இருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஐதீகம். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாம் பொங்கலை பார்த்துக்கிட்டே நிற்போம். நல்லபடியாக பொங்கல் நம்மளதும் பொங்கி வந்துருச்சு. குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா மச்சாண்டாரோட பையன், மருமக, இவங்க பொண்ணுங்க 2 பேர் எல்லாம் போய் நாங்கள் பொங்கல் வைக்கிற வரைக்கும் ஒரு இடம் பார்த்து உட்காந்துருந்தாங்க. பொறுமையாக பொங்கல் வச்ச உடனே எல்லாம் அரிசி போடுறதுக்கு வந்துட்டாங்க. வந்து பொங்கல் எல்லாம் வச்சு எல்லாம் எடுத்துகிட்டு போய் நல்ல விதமாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அதே போல் பொங்கல் வச்சு எல்லாம் வழிபடுறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அவங்கள எல்லாம் இப்படி டைங்களில் தான் பார்க்க முடியும். எல்லாத்தையும் பார்த்து நல்ல விதமாக பேசிட்டு அந்த அன்னைக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப நாளே நல்லா இருந்தது. இவங்க பார்த்திங்கன்னா எங்கள் மாமனாரோட அண்ணா மருமக, அதாவது எங்கள் வீட்டில் எங்கள் மாமனார் கூட பிறந்தது ஒரே அண்ணன் தான், அவரோட மூத்த மருமக. இந்த அக்கா கிட்ட தான் நாங்கள் எல்லாம் கேட்டுக்குவோம். அவங்களோட பையங்களுக்கு எல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு தட்டங்கள்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் பக்கத்தில் உட்காந்து அவங்க கூட எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அதையும் எல்லாம் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு நல்ல விதமாக நம்மளும் சாமியெல்லாம் கும்பிட்டு, என்னால் சாமியை மட்டும் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல கூட்டம், பொறுமையாக நின்று உங்களுக்கெல்லாம் காமிக்கணும்னு சொல்லி வீடியோ எடுக்கலான்னா அதுக்கெல்லாம் அங்கே முடியவே இல்லை. ஏன்னா எல்லாம் மறைச்சி நின்றுட்டாங்க. அதனால் நான் ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ், அதாவது கோயிலுக்கு போனது, ஒரு சில அமாவாசை பூஜைகள் எல்லாமே வந்து ஷார்ட்ஸில் எல்லாம் போட்டிருக்கேன். அங்காள பரமேஸ்வரி அம்மன் தான் எங்களோட குலதெய்வம். அப்புறம் நல்லா சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் திவ்யமாக அன்னதானமும் சாப்பிட்டு அப்புறம் நாங்கள் அப்படியே மெதுவாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி.